Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். செப்பனியாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தரை விட்டு பின்வாங்குகிறவர்களையும் கர்த்தரை தேடாமல் அவரை குறித்து விசாரியாமலும் இருக்கிறவர்களையும் இவ்விடத்தில் இராதபடிக்கு சங்காரம் பண்ணுவேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, கர்த்தரை விட்டு பின்வாங்குகிறவர்களையும் கர்த்தரை தேடாமலும் அவரை குறித்து விசாரியாமலும் இருக்கிறவர்களையும் இவ்விடத்தில் இராதபடிக்கு சங்காரம் பண்ணுவேன். கர்த்தருடைய பிள்ளைங்களை, நம்மளை ஆண்டவர் நம்மளை விசாரிக்கிறார் இல்லை? வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவராகவே இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அவர் நம்மளை விசாரிக்கிறாரு. நாம் ஆண்டவரை விசாரிக்கிறோமா? அவரை தேடுகிறோமா? அவர் சமூகத்தில் இருக்கிறோமா? அதிகாலையில் என்னை தேடுகிறோன், என்னை கண்டடைகிறான்னு ஆண்டவர் சொன்னார். காலையில் எழுந்து ஜெபம் பண்ணுறீங்களா? ஆண்டவருடைய வேதத்தை நேசிக்கிறீங்களா? ஜெபம் பண்ணுறீங்களா? கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து இருக்கிறீங்களா? அவரை தேடாமலும் அவரை குறித்து விசாரியாமலும் இருக்கிறவர்களை ஆண்டவர் இவ்விடத்தில் இராதபடிக்கு சங்காரம் பண்ணுவார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ அவரை தேடாமல், அவர் சமூகத்தில் இல்லாமல், அவர் சமூகத்தில் அவரோடு கூட ஐக்கியப்படாமல் இருந்தால் கர்த்தர் சங்காரம் பண்ணாத வேற என்ன பண்ணுவார்? ஆண்டவர் நம்மளை வைக்க மாட்டாருங்க இந்த பூமியில். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க, அவரை தேடணும், அவரை நம்பணும், அவர் பாதத்தில் அமர்ந்து இருக்கணும். ஒவ்வொரு நாளும் அவரை தேடுங்க. பைபிள் அறியாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. சத்தியத்தை தெரிஞ்சிட்ட பிறகு அவரை தேடி தான் ஆகணும். அவரோடு கூட வாழ்ந்து தான் ஆகணும். அவரோடு கூட நடந்து தான் ஆகணும். அதுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவரை தேடுங்க, அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஆகையினால அவரை தேடாமல் இருக்காதீங்க. கர்த்தர் சங்காரம் பண்ணி போட்டுருவார். ஜெபிக்கலாமா? சந்த லபா ரியாந்த ரபாலா தியாந்தரா. உம்மை தேடாமலும் உம்மை நினைக்காமலும் இருக்கிற இந்த ஜனங்களை பாரு. உம்மை தேடுகிற ஒரு இருதயம், உம்மை நினைக்கிற ஒரு இருதயம், உங்கள் சமூகத்தில் உம்மோடு கூட வாழ்கிற ஒரு இருதயம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தருவீராக. சந்த ரபாலா துடாந்தலா சங்காரமாகாதபடி உம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதித்து நீங்கள் பலப்படுத்தி வழி நடத்துங்கப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தகப்பனே, நீர் பெரிய காரியங்களை செய்யும். ஆசீர்வதியும், பொறுப்பட முடி மறையும். கன மகிமை உமக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தரை தேடுங்க, ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். ஆமென்.